புதுச்சேரியில் வசந்தன் நுண்கலை அகாடமியில் நடத்தப்பட்ட ஓவியப் போட்டியில் மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. வசந்தன் நுண்கலை அகாடமியில் ஓவியம் பயிலும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஓவியப் போட்டி நடைபெற்றது. மாணவர்கள் தங்களின் கற்பனைகளை ஓவியங்களாக தீட்டினர். அதன் அடிப்படையில் தேர்வு செய்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா வண்ண அருவி ஆர்ட் கேலரியில் ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நடைபெற்றது. முதன்மை சிறப்பு விருந்தினராக திரு எம் வைத்தியநாதன் சட்டமன்ற உறுப்பினர் மாணவர்களுக்கு விருது வழங்கி பாராட்டினார். மேலும் சிறப்பு விருந்தினராக டி ஏழுமலை ஓவியத்துறையில் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற தேசிய ஓவியர் கலைமாமணி திரு சுகுமாரன், எஸ் எம் சி ராஜேஷ் ஓவியர் மற்றும் செல்வா ஏஞ்சல் பவுண்டேஷன் நிர்வாகி ஆகியோர் ஓவியத்தின் முக்கியத்துவத்தை பற்றி மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். பின்பு அனைத்து மாணவர்களையும் பாராட்டினர். மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த ஓவிய ஆசிரியர் காவி அவர்கள் ஓவிய திறமையை மேலும் வளர்த்துக் கொள்ள பெற்றோர்களின் பங்களிப்பு முக்கியம் என்று கூறினார். வசந்தன் நுண்கலை அகாடமியுடன் இணைந்து வி ஏ எஸ் சர்வதேச ஓவியர்கள் குழு நடத்தும் மாநில அளவிலான விழிப்புணர்வு ஓவிய போஸ்டரினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் வெளியிட்டார். ஜூலை நான்காம் தேதி அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் தமிழக மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம் என்றும் இறுதியாக அகாடமி நிர்வாகி தேசிய ஓவியர் வி வசந்தன் நன்றியுரை ஆற்றினார். கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
வருக வருக என்று வரவேற்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வருக வருக என்று ஓவியர் வசந்தன் அவர்களை அழைக்கின்றோம். ஃபவுண்டேஷன் நிர்வாகி எஸ் எம் சி ராஜேஷ் ஸ்ரீ ராஜேஷ் அவர்கள்.
முதன் முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பெரிய நன்றி அனைவரும் சார்பாக. ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வாரத்துக்கு ஏழு நாள் வந்து ஒரே பிஸியாக இருக்கிற நாள், ஆறு நாட்கள் வந்து சிறப்பாக வேலை செஞ்சுட்டு ரொம்ப சிற ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக அமைஞ்சது. பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களை இங்கே வந்து முதல்ல திரு ஐயா அவர்கள் வந்து ப- பல்வேறு பணி அலுவல்கள் பள்ளியிலும் சண்டே வந்து எந்த மறுப்பும் சொல்லாம ஓடோடி வந்து எங்களுக்கு வந்து சிறப்பு செய்கிற வந்து வைத்தியநாத ஐயா அவர்கள் மற்றும் அஹ், தேசிய அளவில் மூத்த ஓவியர்கள் ஒருவரான அஹ், ஓவிய சகோதரர் மணிமாறன் சாரி, திரு சுகுமாரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் இங்கே வருகை தந்தார். பார்த்தீங்கன்னா இது வந்து கல்வியுடன் சேர்ந்து கலை, கலையுடன் சேர்ந்து கல்வியும் கற்றுக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல ஒரு எக்ஸ்ட்ரா இன்னைக்கு படிக்கிற படிப்புகளோட சேர்த்து கலை சார்ந்த விஷயத்துல இன்னைக்கு வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைவு. ஏன்னா ஆர்ட் படிக்கணும்னு சொன்னாலே வந்து ஜஸ்ட் வந்து என்ன சொல்லுவாங்க, நீ வேற ஏதாவது படிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூகம் வந்து வேறுபட்ட நிலையில மாறி போச்சு. ஆஹ் கலை சா- சார்ந்த ஒரு விஷயத்துல நம்ம பயணிக்கிறப்ப இது எல்லாமே நம்ம சேரக்கூடிய ஒரு ஒரு டூலாகத்தான் நம்ம வந்து கலையை பார்க்கணும். அது மாதிரி அந்த துறையை வந்து வளர்க்கறதுக்காக தன்னோட பிள்ளைகளை வந்து இந்த ப- வசந்த் வசந்தன் அவரோட பள்ளிகளை சேர்த்து நீங்க படிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவரோட பற்றி சொல்லணும்னா நல்ல ஒரு மாணவனாக இருந்து மே- பெ- பெரிய விருதுகள், நல்ல அடிப்படையிலிருந்து சிறப்பான கல்வி இதில் ஓவியத்துறையில சிறப்பு பெற்று மேற்கொண்டு மேற்கொண்டு ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு ஏதாவது வந்து இந்த சமூகத்தில் வந்து சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக இந்த பள்ளியை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் வந்து அவர்கிட்ட சேர்ந்து வந்து.
புதுவைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற ஒருவரிடம் உங்கள் பிள்ளைகள் பயின்றிருக்கிறார் என்பது பெற்றோர்கள் முதல்ல பெருமைப்பட வேண்டும். இந்த குழந்தைகளுக்கு இந்த வயசுல தெரியாது, ஏதோ ஒரு பள்ளிக்கு போனோம், ஒரு கலைப்பள்ளிக்கு அனுப்புறாங்க, ஆசிரியர் சொல்லி கொடுக்குறாங்க. அதே சொல்லுவாங்க, குரு இல்லாத வித்தை பாழுன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்க பிள்ளைன்றத முதல்ல நீங்க சந்தோஷப்படணும். எதிர்காலத்துல அந்த பிள்ளைங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அவர்கள் தவளக்குப்பம் பகுதியிலும் ரெயின்போ நகர் பகுதியிலும் இரு பிரிவுகளாக இந்த கலைப்பள்ளி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிள்ளைகளுக்கு எளிமையான வடிவத்தில் அங்கேயே ஒரு விழா நடத்தத்தா இருந்த ஒரு சூழ்நிலையை மாற்றி புதுச்சேரியுடைய ஓவிய வள்ளல், ஓவியர், புகைப்பட கலைஞர், நீங்க மாட்டிருக்கிறதுல பெரும்பாலான பகுதியெல்லாம் அவரோட படைப்புகள் தான் வந்து ஐயா இருக்கிறாங்கன்றதுல எந்த ஒரு சூழ்நிலையும் தைரியத்துல ரெண்டு நாளா ஒரு நாளா ரெண்டு மணி நேரத்துல கூட ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ற அளவுக்கு ஒரு சர்வ வல்லமை படைச்சார் வந்து இடத்த கொடுக்கறது. அவர் பேர் மாயி சொல்லலாம் வந்து. ஏன்னா இருக்கிற எல்லாம் தைரியமா அவர்கிட்ட இடம் இருக்குது, பிள்ளைங்க இருந்தாங்க, சீஃப் கெஸ்ட் இருக்கிறாங்க, கூட்டம் உடனே வருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஐயா அவர்களோட திருக்கரங்களால இன்னைக்கு சான்றிதழ் வழங்கி அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பெறுகின்ற பெருமைப்படக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறுகிறது வந்து. ஏனென்று சொன்னால் ஓவிய கண்காட்சிகளும் ஓவிய சம்பந்தப்பட்ட நிறைய நிகழ்வுகள்ல அதிகபட்சமாக கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுள் ஐயா அவர்கள் ஒருவர். ஆனால் இவர்களிடம் பல்வேறு குழந்தைகள், பல்வேறு ஓவியர்கள் பரிசுகளை பெற்றிருக்கிறார்கள், விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையை கருதும் போது எங்களுக்கெல்லாம் இந்த குழந்தைகள் இன்றைக்கு பெருமைப்பட இருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி பெற்றோர்களுக்கும் பாராட்டி விடைபெறுகிறேன். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆசிரியர் கிடைச்சிருக்கிறாரு. இந்த பிள்ளைகளை தொடர்ந்து அனுப்புங்க. பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி கல்வி சாலைக்கு அனுப்புறோமோ, ஒரு கல்வி வந்து ஒரு குழந்தைய வந்து மனிதனாக்கும். ஆனா கல்வியோடு சேர்ந்த கலையும் சேர்ந்து பெருமை படையக்கூடியவர். இவர்களும் விருதுகளை பெறுவார்கள். இவர்களுக்கான விருதுகள் பெறும் அரங்க அரங்கங்கள் பல்வேறு இடங்களில் இருக்கு. தேசிய அளவில் கூட விருது பெறுவார்கள். தேசிய அளவில் கண்டிப்பாக விருது பெறுவார்கள். தொடர் பயிற்சி வேண்டும் என்பதற்காக வசந்தன் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை எல்லாம்.
இந்த மாணவர்களுக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். இரண்டாவது நன்றியாக பெற்றோர்களுக்கு. இந்த எப்போ நாங்கள் கூப்பிட்டாலும் முப்பத்தஞ்சு வருஷமாக சகோதர உறவாக இருந்தாலும் அவர் எந்த சூழ்நிலை இருந்தாலும் எங்களுக்காக கூப்பிட்டா உடனே வந்து கலை நிகழ்ச்சினா முதல் முதலாக நிற்பார் கண்ணன் அவர்கள். லாஸ்பேட்டையில் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைமாமணி மூத்த ஓவியர். இங்கே யார் எந்த கலை நிகழ்ச்சி செஞ்சாலும் அவங்க வந்து பங்கேற்று அவர் பேர் போடுற அளவுக்கு மிக இந்த கலைக்கூடத்துக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். தேசிய அளவில், சர்வதேச அளவில் இந்தியாவின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ஏழுமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக வசந்தன் அவரை பற்றி நிறையவே சொல்லணும். அவர் கல்லூரி இரண்டாம் ஆண்டு.
ஓவிய போட்டி பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது மூத்த ஓவிய நண்பர் சுகுமாரன் அவர்களுக்கும், தேசிய அளவில் விருது பெற்ற சகோதரர் ஓவியர் ஏழுமலை அவர்களுக்கும், நமது இந்த வண்ணருவி கலைக்கூடத்தின் நிறுவனர் அன்பிற்குரிய சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கும், இந்த அவர்களுக்கும் மற்றும் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கும் நமது பெற்றோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மாணவர் செல்வங்களுக்கும் எனது நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். அதாவது விளையும் பயிர் முறையிலே தெரியுவாங்க. அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுடைய ஆர்வத்தை அவங்களுக்குள்ள இருக்கிற திறமையை கொண்டு வர்றது நம்ம பெற்றோர் கையிலையும் குரு கையிலையும் தான் இருக்கு. அதுக்கு முதல்ல நீங்க வந்து பாடுபட்ட உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நானும் என் பிள்ளைங்களை போய் ஓவிய பள்ளியெல்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு மாசம் ரெண்டு மாசம் போவாங்க, மூணு மாசம் போவாங்க, அதோட விட்டுருவாங்க. அந்த ஆர்வம் கடைசி வரைக்கும் இருக்கணும். ஏன்னா பிள்ளைகளுக்கு இது வந்து ஒரு இன்பில்ட்னு சொல்லுவாங்க, நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பசங்களுக்கு அந்த ஆர்வம் இருந்தால் தான் அதை நம்ம வெளியே கொண்டு வர முடியும். அப்படி பார்க்கும்போது அவங்க இந்த வயசுல அது படிப்பும் உதவும். இன்னைக்கு நமக்கு அந்த டிராயிங் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு இதுக்கு ஒரு பத்து மார்க் கொடுப்பாங்க. இந்த பிளஸ் டூ அதுக்கு போகும்போது டென்த்து பிளஸ் டூலாம் அந்த மார்க் கொடுப்பாங்க ஓவியத்தை வரையறதுக்கு. அதுல நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அதே மாதிரி இங்க இந்த வண்ண அருவியில எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பிள்ளைகளை பார்த்துருக்கேன். எவ்வளவு பிள்ளைகள் நல்லா தேசிய அளவில் புகழ் பெற்றிருக்காங்க. உண்மையிலே இது ஒரு ராசியான கேலரி. இந்த நேரத்துல அந்த பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி எனக்கு இந்த ஓவிய போட்டி இந்த மாதிரி பரிசளிப்பு விழாவெல்லாம் நான் எப்பயுமே கலந்துக்கிறேன்னு சொன்னா கடைசி வரைக்கும் இருப்பேன். எல்லாருக்கும் பரிசு கொடுப்பேன். ஏன்னா மாணவ செல்வங்களுக்கு அது ஒரு ஊக்கம் அளிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அது ஒரு பாராட்டு விழா. எப்பயுமே பாராட்டும் போது அவங்க இன்னும் நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதனால இந்த மாணவ செல்வங்கள் இன்னும் சிறந்து விளங்கணும், அவர்களின் வாழ்க்கையில புகழ் பெறணும். அதுக்கு நீங்களாம் உறுதுணையா இருக்கணும். நம்ம இங்க பாண்டிச்சேரியில ஓவியர்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒற்றுமையா இருப்பாங்க. இங்க ஒரு போட்டை இருக்காது. இந்த இங்க நான் நிறைய நிகழ்ச்சி கலந்துக்கிறேன். எல்லாருமே அந்த ஒரு பாருங்க, அவரு நேரத்து அவரு குருவா இருந்த இடத்துக்கு இவரு இடம் கொண்டு வருவாரு. அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை கண்டிப்பா நம்ம அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அதுக்கு எல்லாம் வல்ல ஆண்டவன் துணை புரிய வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி.
கீர்த்தனா, எலினா.
அனைத்து
பக்கத்துல பக்கத்துல.
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதுதான் நான் வந்து நான் பண்ற முதல் ஃபங்க்ஷன் இதுதான். ஆக்சுவலா சிம்பிளா பண்ற மாதிரி பிளான் இருந்தது. ராஜேஷ் சார் தான் வந்து திடீர்னு வந்து இல்ல நம்ம நம்ம கேலரியிலே பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து திடீர்னு சொன்னதுனால அவசர அவசரமா பண்ணது இது. ஆக்சுவலா சார் வந்து எனக்கு நான் பிளஸ் டூ படிக்கும்போது சாருக்கு முத முதல்ல நான் வந்து ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கினேன். அஹ் நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ வந்து கரெக்டா வந்து மாணிக்கம் சார் வந்து வந்திருந்தாரு நேஷனல் அவார்டு அன்னை தெரசா நூற்றாண்டு விழால வந்து அப்ப சார் கையில வாங்கியிருக்கேன். அப்ப வந்து சார் ஸோ அப்பல இருந்தே சார் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து ஆர்ட் ஃபங்க்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஸோ சார் முதல் ஃபங்க்ஷன் சாரை கூப்பிடணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்புறம் ராஜேஷ் சார்ட்ட கேட்கும்போது இல்லை சரி நம்ம சார் கூப்பிட்டா வருவார் சொல்லிட்டு அப்புறம் உடனே போய் கேட்ட உடனே சார் வந்து வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார் வந்தது. ப்ளஸ் வந்து சுகுமாரன் சார் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் குரு சார் தான், சுகுமாரன் சார் தான். ஏன்னா அவரை பார்த்து எனக்கு இன்ஸ்பயர் ஆயிடுச்சு நான் அந்த ஆர்ட் ஃபீல்டுக்கே வரேன். நான் ஜவஹர் பால்மோன்னு தான் நான் படித்தேன். ஸோ அப்போ வந்து சார் தான் எனக்கு வந்து அந்த அந்த ஆர்ட்டை பற்றி ஒரு அந்த சின்ன வயசுல எனக்கு வந்து பண்ணும்போது அது எப்படி அந்த அளவுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அவர் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப நன்றி. ப்ளஸ் வந்து ஏழுமலை சார் பற்றி சொல்லணும்னா இன்டர்நேஷனல் லெவலில் வாட்டர் கலரை எந்த அளவுக்கு கொண்டு போகணுன்றது வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து சாரோட ஒர்க் வந்து இருக்கு. ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஆன்லைன்ல போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து இன்னும் நீங்கள் பெரிய ஆளாக ஆகும்போது இந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஆளுக்கிட்டலாம் நம்ம நின்று நம்ம ஃபோட்டோ நம்ம ப்ரைஸ் வாங்கியிருக்கோம்னு சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் மூமெண்ட் வரும். இப்போ உங்களுக்கு தெரியாது. இன்னும் நீங்கள் பெரிய வயசான உடனே உங்கள் உங்கள் ஏஜ் அந்த ஏஜ் வந்த உடனே உங்களுக்கு வந்து அந்த தெரியும். ஏன்னா இப்போ சார்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஆளுன்னு அப்போ உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் வந்து ராஜேஷ் சார் வந்து ஆல்மோஸ்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ஒரு உறுதுணையாக இருந்தார். ப்ளஸ் வந்து காவியா டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தல தவளக்குப்பம் பிரான்ச்ல அவங்க தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தான் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லா மோட்டிவேஷன் பண்ணி கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கேன். அடுத்ததாக ஒரு இப்போ இந்த காம்படிஷன் வந்து நாங்கள் ஒரு ஒரு அகாடமிக்குள்ள பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அடுத்தது வந்து ஸ்டேட் லெவலில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. அதுக்கான வந்து போஸ்டரை வந்து சார் அதுக்கு வெளியிட்டா நல்லா இருக்கும். அதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்.